ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்? இது ஆடி பூர தண்ணிக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் தான், இங்கே லோக்கல் ஹாலிடே வந்து விட்டுருந்தாங்க. ஸ்கூல் லீவ் டைமில் என் பசங்களோட நானும் என்னென்ன வேலைகள்லாம் வந்து நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே எடுத்தது தான், ஒரு டூ ஹவர்ஸு என்னென்ன வேலைகள் எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒன்று ரெண்டு டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். என் பொண்ணுக்கிட்ட எவ்வளோ தடவை சொன்னாலும் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவள் வந்து எழுதுகிற டைமில் இதுமாரி எதனாவது வந்து ஸ்கூலில் சார்ட் ஒர்க் பண்ணுற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று லேப்டாப் வச்சுக்கிறேன், அப்படி இல்லைன்னா டிவியில் ஏதாவது ஒன்று போட்டு விட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே தான் வந்து பண்ணுறேன். அதுமாரி பண்ணாதப்பா, எதுவும் மைண்டில் நிற்காது, ஒன்று படிக்கும் போதும் சரி எழுதும் போதும் தனியாக உட்காந்து அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டிவி பாருன்னா வந்து கேட்கவே மாட்டேங்கிறான். சொன்னால் நான் இதெல்லாம் படித்ததாம்மா, இதெல்லாம் எனக்கு தெரியும், எழுதுகிற வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாக்கு போக்கு சொல்கிறேன். சரி நானும் விட்டுறது, ஏன்னா அவங்க நல்லா படிக்கிற பொண்ணு தான், நல்லா படிக்கிறேன், நல்லா மார்க்கும் எடுக்கிறேன் அப்படிங்கிறனால நானும் ரொம்ப வந்துட்டு எதுவும் சொல்கிறது கிடையாது. சரி அவள் போக்குக்கே விட்டுறது. ஆனால் வெற்றிக்குட்டி அப்படி கிடையாதுங்க, சொன்ன பேச்சை வந்து கேட்டுப்பான். அவன் படிக்கிற வேலை ஹோம் ஒர்க்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பண்ணிட்டு வந்து தான் வந்து டிவி வந்து பார்ப்பான். இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா டிவியில் ஏதோ ஒன்று போட்டுவிட்டு அதை பார்த்து ட்ராயிங் வந்து பண்ணிகிட்ருக்கிறான்.
அக்கா எவ்வளோ அழகாக உனக்கு ஈஸியாக சொல்லித்தரா பாரு.
இந்த ப்ளூ ஒர்க் ஆகாது, நான் டார்க் ப்ளூ தான். ஆ அப்பா
ம் பேசுறது பாரு, டார்க் ப்ளூ. அக்கா பூஸ்ட் போட்டு கொடுத்தாலா இல்லையா?
ஆ கொடுத்தாலே கொடுத்துறேன், குடிச்சிக்கிறேன்.
குடிச்சிங்களா இல்லையா? நல்லா இருந்ததா? அம்மா போடுற மாரி இருந்ததா?
ஆ ஓகே.
அதோட சூப்பராக இருந்ததா?
ஆ சூப்பராக இருக்கு.
ம்
என்ன
அம்மா ஹார்லிக்ஸா டீயா? ஆ அம்மா வாங்கிட்டு வந்தேன்.
ஹார்லிக்ஸா? அப்போ ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ்.
ம் சரி.
ஏ இது வலிக்கல.
நீங்க
அம்மாவுக்கு வந்து காஃபி.
எனக்கு இந்த எல் மட்டும் போட்டு விட. அம்மா சொல்லுமா, எனக்கு அந்த எள்ளு பொட்டு குடிக்கிறீ.
சரி, அவனுக்கு அந்த எல்லை போட்டு கொடுறி, குழந்தை கேட்குதுல அழகா.
ஆன் பண்ணு.
அது போடுற மாதிரி போடு, வயிறு ஆன் பண்ணு, ப்ளே பண்ணு, சவுண்டு மட்டும் மியூட்டில் வச்சுக்கோ.
ஸ்டாப் ஸ்டாப்.
ஸ்டாப்பா? ம்.
வெற்றிக்குட்டி வந்து அக்காவை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிவிட்டு அவளை ட்ராயிங் பண்ண சொல்லிவிட்டு நான் ஒரு பத்து மணி வரைக்கும் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். காலை வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி சின்ன சின்ன க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்குது, அதை தான் வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலையாகும். காஃபி குடித்ததுக்கப்புறமா மேலே மிளகாய் மல்லி தான் காய போடுறதுக்காக வந்து ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, மந்த்லி கிராசரி ஐட்டம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வாட்டி வந்து ரொம்ப வாங்கலை சிஸ்டர், கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். அதையும் வீடியோ எடுத்திருக்கிறேன், நான் அதை இன்னொரு விளாகில் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து காலி ஆகிடுச்சுங்க, அதுக்கும் சேர்த்து தான் வந்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு அதை காய வச்சிடலான்ட்டு தான் மேலே வந்தேன். இது நேற்று நைட்டு துவைச்ச துணி, இது சிறுக்காயிட்டு இதுவுமே மடித்து எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு மடிச்சிட்ருக்கிறேன்.
இதுமாரி காலை டைமில் துணி வந்து பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும், மடிக்க முடியாது. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்தது. அதனால தான் சரி இது இங்கேயே மடிச்சிட்டு போயிடலாம், எடுத்துகிட்டு கொண்டு போய் கீழே போட்டோன்னா அப்படியே கிடக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன ரூம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதனால தான் அங்கேயே மேலேயே துணியை மடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்ததுமே அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன க்ளீனிங் வேலை பண்ண போகிறோம்னா சின்ன ரூம் கொஞ்சம் கண்ணப்பண்ணு இருக்குது, அதை க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேவையான இப்போ பாத்திரங்கள் மட்டும் வச்சுட்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஏற கட்டி வச்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் பாக்ஸில் போட்டு லாஃப்ட்டில் வைக்காமல் வச்சுருந்தேன். அது எல்லாமே இப்போ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு மேலே லாஃப்ட்டில் வச்சிட போகிறேன். ஆல்ரெடி அதுலேயும் நிறைய பாத்திரங்கள் வந்து இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வேறு பாக்ஸும் இல்லை, நம்ம கொஞ்சம் சரி பண்ணி அரேஞ்ச் பண்ணி தான் வந்து இந்த பாத்திரம்லாம் எல்லா பாக்ஸ்லேயும் வந்து வைக்கிற மாதிரி பார்க்கணும். கிச்சனில் வந்து நம்ம அதிகமாக பாத்திரம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா விளக்குறதுக்கும் பாத்திரம் அதிகமாக தாங்க சேர்ந்துட்டே தான் இருக்குது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா பாதி குறைச்சிட்டேன். பாத்திரங்கள் கம்மி பண்ணதுனால ஷெல்ஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலியாக தாங்க இருக்குது. இப்போ கொஞ்சம் பார்க்க கிச்சன் நீட்டாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, இதுமாரி ஏறக்கட்டி எடுத்து வச்சோம்னா அப்புறம் இந்த பாத்திரங்களை நம்ம எப்போ தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியே தான் எனக்கு திங்கிங் இருக்கும். அதுக்கு இப்படி தான் பண்ணி ஆகணும். இப்போ இந்த வாட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பாத்திரங்களை நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது அதெல்லாம் தூக்கி மேலே லாஃப்ட்டில் போட்டுட்டு ஆல்ரெடி லாஃப்ட்டில் இருக்கிற பாத்திரங்களை எடுத்து திருப்பி யூஸ் பண்ண வேண்டியதான். இப்படி மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. யூஸ் பண்ணாமல் இருக்கிற பாத்திரங்களாம் தூக்கி போடவும் மனசும் வரமாட்டேங்குது. இந்த அட்டை பாக்ஸ்லலாம் ஆல்ரெடி என்னென்ன பாத்திரங்கள் வச்சுருந்தேன்னா பெரிய பெரிய பாத்திரங்கள், அதுக்கப்புறம் அந்த பூஜை பாத்திரங்கள் நிறைய கலச சொம்புலாம் வச்சுருப்பேன். அது பிளாஸ்டிக் ஐட்டம், அப்புறம் டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் தான் நிறைய இருக்குது. இதெல்லாம் தான் இந்த அட்டை பாக்ஸில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கிச்சனில் ஏற கட்டின பாத்திரம்லாம் தூக்கி அது இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து வைக்கணும். ஃபஸ்ட்டு எது எதெல்லாம் எதை எதை வச்சுருக்கேங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சேன். இறக்கட்டி வைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே கிச்சனில் ஒரு ஷெல்ஃபில் தாங்க வச்சுருந்தேன். அதெல்லாம் பசங்க ரெண்டு பேரும் தான் எடுத்து வந்து கொடுத்தாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா இந்த பித்தளை சொம்பு குடம்லாம் வந்து வச்சுருக்கிறேன். பித்தளை பாத்திரங்கள் எப்போதுமே வந்து நம்ம லாஃப்ட்டில் இதுமாரி வைக்கும் போது மேலே அது மேலே வந்து துண்ணூறு நல்லா வந்து பூசி விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா அது சீக்கிரம் கருத்து போகாமலே வந்து இருக்கும். நான் அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அது எல்லாமே அந்த பாக்ஸில் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம், தட்டு, அதுக்கப்புறம் இதெல்லாம் plastic item, tiffin box item சொல்லிட்டு தனித்தனியாக வந்து பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுவே அப்படியே வந்து மூடாமல் இது மேலே நியூஸ் பேப்பரோ இல்லை ஏதாவது ஒரு கவரோ வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு மூடிட்டிங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு படாமல் வந்து இருக்கும். பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு டிப்புங்க, நம்ம மேலே லாஃப்ட்டில் போட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வராது எந்தெந்த பாக்ஸில் என்னென்ன வச்சுருக்கோங்கிறது. அதனால் அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் என்னென்ன பாத்திரங்கள்லாம் வச்சுருப்பீங்கிறத சும்மா ஒரு ஃபுல்லாக எழுதலைனாலும் சும்மா ஒரு ஹிண்ட் மாதிரி எழுதி ஒட்டி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து லாஃப்ட்டில் ஏதாவது ஒரு பாத்திரம் உங்களுக்கு வேணுங்கும் போது எடுக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ போய் தேடிட்டு இருக்க அது ஒன்று ஒன்றா எடுத்து பிரித்து பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாக்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இங்கே இந்த ரூமில் வந்து வச்சுட்டேன். இந்த ரூமு ரொம்ப மோசமாக தான் இங்கே இருந்தது. பெயிண்டிங் அடித்து முடிச்சதுக்கப்புறமா க்ளீன் பண்ணேன், திருப்பி பழைய மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ரூமு ஹாலு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணும் போது எல்லாத்தையும் தேவையில்லாதெல்லாம் கொண்டு வந்து இந்த ரூமில் வச்சது. அப்புறம் பசங்க ட்ரெஸ்லாம் இந்த ரூமில் தான் இருக்கும். பசங்க வரும்போது எல்லாம் கொஞ்சம் கலைச்சி விட்ட மாதிரி தான் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அதனால தான் ரூம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எனக்கே பார்க்க டென்ஷனாக தான் இருந்தது. சரி இந்த பெயிண்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக தான் இந்த ரூமை க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே போட்டு வச்சுட்டு இன்றைக்கி அந்த க்ளீனிங் வேலை தான். இது சும்மா ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். கடகடன்னு வந்து முடிச்சிடலாம்.
இந்த கட்டில் ஒரு ரெண்டு கட்டப்பையில் வந்து பார்த்திங்கன்னா சாதனா அது வெற்றி குட்டி இதெல்லாம் வந்து தேவையில்லாத ட்ரெஸ், அதாவது போடாத ரொம்ப பழச்சு பழசானது, ரொம்ப வெளுத்து போனது, கிழிஞ்சு போன ட்ரெஸ்லாம் வந்து இந்த கட்டப்பையில் தாங்க வச்சுருப்பேன். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்ஸர் நல்ல சிஸ்ஸரை வந்து இல்லை. இந்தமாரி ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலையும் வந்து கொடுக்க முடியாது, யூஸ் இல்லை. அதனால் இந்த ட்ரெஸ்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா பிடி துணிக்கு கீழே துடைக்கிறதுக்கு அதுக்காக அதேமாரி இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது. சில ட்ரெஸ்லாம் வந்து எனக்கு தூக்கி போடவே மனசு வராதுங்க. ஸோ அதனால ஒரு ரெண்டு ஸ்கர்ட் வந்து புதுசாக தான் இருக்கும். இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். ஒரு வாரத்தில் கிழிஞ்சிருந்தது, நெருப்பும் பட்டிருந்தது. அப்புறம் இன்னொரு கவுன் வந்து கிழிஞ்சு போச்சு. அதோட நெட்டு வந்து பார்க்க நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து எனக்கு தூக்கி போட மனசு வராமலே அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலான்ட்டு இருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்கர்ட் இருக்குது. அந்த ரெண்டு ஸ்கர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று போட்டு காமிக்க சொல்ல போகிறோம். பத்துச்சுன்னா இப்போ தச்சு கொடுத்தோன்னா வந்து போட்டுப்பேன். அப்படி சப்போஸ் பத்தலைன்னா அந்த ஸ்கர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் கிரைண்டருக்கு ஆல்ரெடி வந்து இந்தமாரி சாதனா அந்த ட்ரெஸ்ஸில் தான் வந்து ஒரு கவர் மாதிரி தைச்சி போட்டிருந்தேன். அது ரொம்ப இப்போ பழசாக போயிடுச்சு. இப்போ சாதனாட்ட கொடுத்தேன் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அதில் வந்து கிரைண்டருக்கு மேலே கவர் தைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். சப்போஸ் அவளுக்கு பத்தலைன்னா அந்த அதை தான் வந்து பண்ணலான்னு ஐடியாவில் வந்து இருக்கிறேன். இன்னொரு ஸ்கர்ட்டை வந்து பத்திரமா வச்சுருந்தோம்னா இது பழசாக போனதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு நெட்டு உள்ள கவுன் ஒன்று இருக்குங்க. அந்த நெட்டை மட்டும் தனியாக எடுத்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணணும். பசங்களோட ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் என்னோடய இந்த நைட்டி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சு போச்சு, ரொம்ப வெளுத்து போச்சுன்னா அதெல்லாம் வந்து பிடி துணிக்கு தான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போதைக்கு என்கிட்ட இப்போ கையில் சிஸ்ஸர் வந்து இல்லை, இருக்கிற சிஸ்ஸர் வந்து கட் பண்ண மாட்டேங்குது. அது இருந்ததுன்னா இப்போ கையோடவே அதையும் வந்து கட் பண்ணி தேவையில்லாதெல்லாம் தூக்கி போட்டு பிடி துணிக்கு தேவையானதை மட்டும் கட் பண்ணி வச்சிடலான்னு வச்சுருந்தா அந்த வேலையும் முடிஞ்சிருக்கும். இப்போ அது சிஸ்ஸர் இல்லைங்கிறனால அந்த ஒரு வேலை பெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து கட் பண்ணி வைக்கணும். அது வரைக்கும் இப்போதைக்கு எல்லாத்தையும் வந்து ஒரு தடவை சரி பண்ணி பார்த்துட்டு மடித்து திருப்பி அந்த கட்டைப்பையில் வச்சு மேலே ஷெல்ஃபில் வச்சிட போகிறேன். அதை நான் அதை போட்டு பார்த்துட்டு பத்தலமா ரொம்ப டைட்டாக இருக்குதுன்ட்டா சரி இதை வந்து கிரைண்டருக்கு கவராக தான் பண்ணி ஆகணும். அப்புறம் இந்த கிச்சனில் வந்து மாட்டுறதுக்காக அழகுக்காக அந்த பீடு மாதிரி இருக்கிற அந்த ஸ்க்ரீன் ஒன்று வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து எனக்கு மாட்டவே இல்லை. அதை அன்றைக்கி வச்சு பார்த்துட்டு கொண்டு வந்து இந்த கட்டில் ஓரமாக வச்சுருந்த பசங்க பிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னும் ஹூக்கெல்லாம் வாங்கணும், ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்ததுக்கப்புறமா தான் கிச்சனில் வந்து மாட்டி விடணும். கட்டிலுங்க கீழெல்லாம் எதுவும் ரொம்ப அடப்பாஞ்சாரம் சேர்க்கக்கூடாதுன்னு வந்து நினச்சா முடிய மாட்டேங்குதுங்க. ரெண்டு சூட்கேஸ் வந்து இந்த கட்டிலுக்கு அடியில் தான் வந்து வச்சுருக்கிறேன். வைக்கிறதுக்கு வேறு இடமும் வந்து இல்லை. அந்த ரூமில் இருக்கிற கட்டிலும் கீழே எதுவும் இப்போதைக்கு எதுவும் வைக்கல. ஆனால் இந்த கட்டிலும் கீழே வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பெரிய சூட்கேஸும் சின்னதும் ஒன்று வந்து வச்சுருக்கேன். சின்ன சூட்கேஸில் என்னோடய ப்ளவுஸ் எல்லாமே அதில் தாங்க மடித்து வச்சுருப்பேன். பெரிய சூட்கேஸில் வந்து சாதனாவுக்கு இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்தது அவளுக்கு அவளுடைய நல்ல ட்ரெஸ் வெளியில் போட்டுட்டு போகிற ட்ரெஸ் எல்லாமே பெரிய சூட்கேஸில் வச்சுருப்பேன். அது ரெண்டும் வந்து இந்த கட்டிலும் கீழே தான் வந்து வச்சுருக்கிறேன். அது இன்னொரு பீரோ வாங்கினாதாங்க அது கட்டிலும் கீழே எதுவும் வைக்காத அளவுக்கு வந்து இருக்கும். எல்லாமே பீரோவில் அடுக்கி வச்சிடலாம். கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே ஓரளவு இப்போ தூக்கி போட்டுட்டேன். இப்போ ஒன்று ரெண்டு தான் வந்து வச்சுருக்கிறேன். அது ட்ரெஸ்லாம் மடித்து வைக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைஸ் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு அது வச்சுருக்கிறேன். இப்போ மடிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலித்தீன் கவர் தாங்க. இப்போ பெட்டு வாங்கிருந்தோம் இல்லைங்களா, அந்த பெட்டு மேலே போட்டிருந்ததை தான் அதை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போட மனசு இல்லாமல் அது எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சுருந்தேன் இவ்வளோ நாளாக. அது எதுக்கு யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி ஆல்ரெடி பழைய டிவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு டேபிள், அதை கொண்டு போய் வரண்டால தான் போட்டிருக்கோம். வரண்டாவும் அடைச்ச மாதிரி தான் இருக்குது. அது சரி வராது, மேலே கொண்டு போய் மாடியில் தான் போடணும். மாடியில் போட்டால் மழை பெஞ்சால் வீணாக போயிடும், வெய்ய ம மழையில் வீணாக போயிடும்.
மழையில் வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக அந்த டேபிள் மேலே அந்த கவரை வந்து போட்டு விட்டுறலான்ட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி அந்த டேபிளும் ரொம்ப பழைய டேபிள் தாங்க. என் கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வாங்கி வச்சுருந்தது. அதுவும் கொஞ்சம் துருவெல்லாம் பிடிச்சி திருப்பி பத்தை தான் வச்சுருக்குறோம். சரி வர வரைக்கும் வரக்கட்டும், கொண்டு போய் மேலே போட்டுடலான்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இப்போ கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு வாங்கினதாங்க. அவன் பிறந்த புதுசில் வந்து வெளியில் வெளியில் எங்கேயா தூக்கிட்டு போகணுன்னா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அது வாங்கினது. இன்னொன்று கொசு வலை பெட்டு ஒன்று வாங்குச்சு. ரெண்டு இந்த ரெண்டு பெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெற்றிக்குட்டிக்கு யூஸ் ஆச்சுங்க. அது தூக்கி போட மனசு வரல, அவனோட ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இது போல் தாங்க ஏதாவது ஒன்று வந்து ஞாபகார்த்தத்துக்குன்னு சில இதை வந்து தூக்கி போட மனசு வராமல் அதுமாரி தாங்க சேர்த்து சேர்த்து வச்சு கொஞ்சம் அடப்பாஞ்சாரம் சேர்த்து வச்சுருந்தேன். ஆனால் இந்த வாட்டி பாதி ஒழிச்சு கட்டியாச்சு. சாதனாப்பா இது ரெண்டும் எதுக்கு வேஸ்ட்டாக வச்சுருக்கா, தூக்கி போடு போடுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு தூக்கி போடவும் மனசு வரல. வந்து டக்குன்னு ஒரு யோசனை வந்தது, எதுக்கு வேஸ்ட்டாக தூக்கி போட்டுட்டு அது உள்ளே இருக்கிற பஞ்சு மட்டும் எடுத்து ஒரு தலைவணியாக பண்ணிடலாமே அப்படின்ட்டு டக்குன்னு ஒரு ஐடியா வந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் இப்போ வந்து அது உள்ளே இருக்கிற பஞ்சு மட்டும் எடுத்துகிட்டு அந்த கிளாத்தில் வந்து தூக்கி போட்டுட்டு போகிறேன். பசங்க ரெண்டு பேருமே சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க போட்டிருந்த ஒன்று ரெண்டு ட்ரெஸ் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் தூக்கி போட மனசும் வராது இல்லைங்களா. அதேமாரி அவங்களோட ஞாபகார்த்தமாக அந்த ட்ரெஸ்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் தூக்கி போட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பசங்களுக்கு காமிக்கிற வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸு இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கிறேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே லாஃப்டில் வந்து தூக்கி போட்டாச்சு. பார்த்திங்கன்னா அந்த சின்ன ரெண்டு பெட்டில் இருந்த பஞ்செல்லாம் இப்போ வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் வந்து தனித்தனியாக பிச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு தலைவணியாக அதை வந்து ஆக்கணும்.
பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த ரூமே ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த இந்த அட்டை பாக்ஸ் எல்லாமே வந்து மேலே லாஃப்ட்டில் வந்து எடுத்து வைக்கணும். அது சாதனாப்பா வந்ததுக்கப்புறமா தான் எடுத்து வைக்கணும் மேலே. அந்த பஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி காய வைக்க மாட்டோம், நாளைக்கு வெயிலிருந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அதை வந்து சரி பண்ணி ஆகணும். இப்போதைக்கு இங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த சின்ன சின்ன க்ளீனிங் வந்து பண்ணுறதுனால ஒரு ரெண்டு ஐடியா வந்து கிடச்சிது. கிரைண்டருக்கு வந்து ஒரு கவர் போடுற மாதிரி அது ஒரு ஐடியா வந்து பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் அந்த தேவையில்லாமல் தூக்கி போடுற அந்த பெட்டை வந்து அதில் இருக்கிற பஞ்செல்லாம் எடுத்து தலைவணியாக ஆக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டேன். இப்போ இது ரெண்டுமே வெளியில் வாங்கினோம்னா கொஞ்சம் காசு அதிகமாக தான் ஆகும். இப்போ நம்ம அதை வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். அப்புறம் இந்த கைப்பிடி துணிக்கு, அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப் துடைக்கிறதுக்கு, கேஸ் ஸ்டவ் துடைக்கிறதுக்குலாம் அதுக்கு தனியாக வந்து நான் எதுவும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது கிடையாதுங்க. தேவையில்லாத துணி, கிழிஞ்சு போன வெளுத்து போன துணி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.